அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தவம் இருந்தாலும் கிடைக்காத வரம் இந்த வேளையில் நவம்பர் 30 முடிவதற்குள் கிடைத்துவிடும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட போகின்றன. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக செயல்பட வேண்டிய தருணங்களாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று தனது இறுதி காலகட்டத்தில் இருக்கிறாருங்க சனி. பஞ்சமஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பஞ்சமஸ்தானத்திலும் மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானத்திலும் இருப்பதால் மிக வலிமை வாய்ந்த சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் சாதகமற்று சில சூழலை உருவாக்கினாலும் கூட அந்த இரண்டு கிரக நிலைகளினுடைய அமைப்பையும் மிக அற்புதமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும் லாபஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் இந்த வேளையில் சப்தமத்தில் குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் ஏழில் தான் இருக்கிறார். சனி நான்கில் இருந்தாலும் ஆட்சி பலத்துடன் இருக்கிறாருங்க. எனவே நிறைவான மாறுதல தவமே இருந்தாலும் கிடைக்காத வாய்ப்பு இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது பாகியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. மங்களக்காரகன் பூமிக்காரகன் பாகியஸ்தானத்தில் வலம் வருவது பல்வேறு வகையான நன்மைகளை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய இனிமையான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. ஜென்ம ராசியில் உஷ்ண கிரகமான சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் விரயத்தில் இருப்பதை விட ஜென்மத்தில் பல நல்ல மாறுதல்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதற்கான சூழல் உண்டு. அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் வலுவாக வெற்றிருக்கிறார். சுக்கிரன் தனஸ்தானத்தை அலங்கரிப்பதால் எதிர்பார்ப்பதை விட பொருளாதார ரீதியான சிக்கல்கள் சிரமங்கள் விலகி நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சந்திரன் இந்த தருணத்தில் தேய்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். நவம்பர் 30ஆம் தேதி அன்று ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து அமாவாசை நிகழ்வை ஏற்படுத்துகிறாருங்க. அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியாக விருச்சிக ராசிக்காரர்கள் மேற்கொள்ளுங்கள். அப்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் சில நல்ல விஷயங்களும் சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் இப்படி இருக்கும்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் சில மாற்றங்களும் உறுதியாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறதுங்க. அதிலும் குறிப்பாக உதாரணமாக உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணரப்பட்டு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் சரிவிலிருந்து முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. நாம் அனைவரும் கோழியை பார்த்திருப்போம். அந்த கோழி இனமானது பறவை இனமாக இருந்தாலும் கூட அது பெரிதாக பறப்பதில்லை. அது சில நேரங்களில் முயற்சி செய்தாலும் கூட 10 அடி உயரத்திற்கு மேல் அதால் பறந்து எழும்ப முடியாது. அப்படிப்பட்ட கோழியானது முட்டையிட்டு அடகாத்து குஞ்சு பொறித்து அதனுடைய குஞ்சுகளை பேணி பராமரித்து வளர்க்கக்கூடிய ஒரு தருணத்தில் பருந்து ஒன்று அதன் குஞ்சுகளில் ஒன்றை கவர்ந்து செல்லும் போது அதை மீட்பதற்காக அந்த கோழி எடுக்கக்கூடிய முடிவு என்பது அசாதாரணமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நம்மளால் 10 அடி கூட பறக்க முடியாது என்று அந்த கோழி அப்படியே சும்மா இருப்பதில்லைங்க. அந்த கோழியானது அதனுடைய அதிகபட்ச உயரத்தை தாண்டி 30லிருந்து 50 அடி உயரம் வரைக்குமே பறந்து சென்று தன்னுடைய குஞ்சை மீட்டு வரக்கூடிய போராட்டத்தில் ஈடுபடும். அதில் பல நேரங்களில் வெற்றி கிடைக்கலாம், சில நேரங்களில் தோல்வியும் அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படி இருந்தாலும் கூட அந்த கோழியினுடைய முயற்சி தான் அங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அசாதாரண சூழ்நிலையில் இது போன்று திறமை வெளிக்கொணரக்கூடிய வாய்ப்பு அந்த கோழிக்கு கிடைக்கிறது. ஆனால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அது போன்ற அசாதாரண சூழ்நிலைகள் மிக பெரிய அளவில் இல்லை. இந்த தருணத்தில் நிச்சயமாக கிரகநிலைகள் உங்களுக்கு அற்புதமான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். எனவே தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது பல அதிரடியான மாற்றங்களையும் நிறைவாக உருவாக்கி கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான சிக்கல்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் சனியும் சப்தமஸ்தானத்தில் குருவும் இருந்தாலும் கூட லாபஸ்தானத்தில் மிக வலுவாக கேது சஞ்சரிக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான மங்களக்காரகனான செவ்வாய் வீற்றிருக்கிறாருங்க. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் உங்களுடைய முன்னேற்றத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் அமையுங்க. பலவேறு வகையான சுப நிகழ்வுகள் திருப்திகரமாகவும் நினைப்பதை காட்டிலும் மகிழ்ச்சிகரமாகவும் செய்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். வீண் விரய செலவுகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் விலகும். பல்வேறு வகையான திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை எந்தவிதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி செய்வதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகள் திடீரென அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான பல நல்ல வாய்ப்புகள் தவமே இருந்தாலும் கிடைக்காத சூழலில் இந்த தருணத்தில் உங்களுக்கு சிறப்பாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உண்டு. சரியாக விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இடம் மாறுதல், வீடு மாறுதல் என மாற்றம் ஏற்பட்டாலும் கூட அவை நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உத்தியோக ரீதியாக சனி சுகஸ்தானமாகிய 4இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் மற்றும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகள் மிகவும் சாதகமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்கள் உங்களுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் புதிய விற்பனை கிளை திறத்தல் மற்றும் அனுகூலமான பல நல்ல மாறுதல்கள் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. புதிய துறைகளில் முதலீடு செய்யலாம். சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சி நிறைவாக சந்திக்க முடியும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. விருச்சக ராசிக்காரர்களுக்கு கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில், மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் ஜென்மராசியில் புதன் மற்றும் சூரியன் இருந்தாலும் கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் மிக வலுவாக இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக விருச்சக ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதால் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். தவமே இருந்தாலும் கிடைக்காத நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் நிறைவாக இந்த தருணத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.